ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம் வாங்க. நம்ம மாடி தோட்டத்தில் ரொம்ப நாளாக அறுவடை பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன், டைமே கிடைக்கல. இப்போது இந்த அறுவடையை நம்ம பண்ணுவோம். வெள்ளிக்கிழங்கு இதோ வந்திருக்கு பாருங்கள், தெரியுதுங்களா உங்களுக்கு? வெயிலாக இருக்குது, எந்த அளவுக்கு தெரியும்னு தெரியாது. இப்போது பறிக்கலாம் வாங்க. வெள்ளிக்கிழங்கு நோண்டி எடுக்கணும். இதில் வந்து ட்ராகன் ஃப்ரூட்டு செடியும் வச்சுருக்கேன், அது பதியம் போட்டேன், அதுவும் நல்லா வந்துடுச்சு பாருங்கள். எல்லாம் எடுத்து ஓரமாக வச்சிடலாம். இப்போது இதை கட் பண்ணி எடுக்கலாம். இந்த கொடியை எடுத்து இதை எடுத்துகிட்டு திரும்ப இன்னொரு முறை போட்டு நட்டு வைக்கலாம். இதுக்கு முதல்ல இந்த கொடியெல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தெரியுதுங்களா உங்களுக்கு? இது இருக்குது பாருங்கள், வெள்ளிக்கிழங்கு. ஹே, வெள்ளிக்கிழங்கு வந்துடுச்சு பாருங்க. எவ்வளோ பெரிய வெள்ளிக்கிழங்கு! ஐயோ, நான் இவ்வளோ பெரிய வெள்ளிக்கிழங்கு வரும்னு நான் நினைக்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இந்த அதிசயத்தை பாருங்க. தெரியுதுங்களா? இருட்டாக இருக்குது. அடுத்து பறிக்கலாம், இருங்க, கட் பண்ணி எடுக்கணும். நான் கஷ்டப்பட்டு செடி வச்சதுக்கு பலன் கிடைச்சிடுச்சே. சூப்பர். சொல்லுங்க, இருங்க, அப்படியே பிடுங்கலாம். எவ்வளோ வந்துக்குதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் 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 ஃப்ரெண்ட்ஸ், ஐயோ, என்ன சொல்லுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓ, நான் இவ்வளோ செடி இவ்வளோ கிழங்கு வரும் வரும்னு நான் நினைக்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ஆச்சரியம் ஆச்சரியம் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு நாலு மாதம்தான் கொடி போட்டு வச்சேன், இவ்வளோ வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஓ ஓ வா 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 சொல்லுங்க, சூப்பர். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க. ஐயோ, என்ன சொல்ல என்ன சொல்ல என்னன்னு சொல்ல என்ன சொல்ல என்ன சொல்ல. பாருங்க பாருங்க, கொட்டி கிடக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதை எடுத்து ம மீண்டும் மீண்டும் நட்டுடுறேன் நான். சூப்பர். பாருங்க, இவ்வளோ இருக்குது. வேஸ்ட்டாக போன மண் கொட்டி வச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். இது ஈல்டு கொடுக்கறது எவ்வளோ இருக்குது. இதோ இதை எடுத்து அப்படியே நடணும் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ இந்த கீரையும் இருக்குது, பறிச்சுக்கலாம். சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை ஒரு கத்த கீரை கீரையும் கிடச்சிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் கீழே விதைச்சேன் வச்சேன் ஃப்ரெண்ட்ஸ் இந்த செடி. அது எங்கே வராதுன்னு நான் நினச்சேன், தூக்கி போட்டுட்டேன். ஒன்று கூட வரல கீழே. இங்கே தான் இவ்வளோ வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். Wow super. இன்னும் இருக்குதா பார்க்கலாம். பார்த்துட்டு மறுபடியும் அப்படியே நட்டுடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது போல் செடி நடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்பா இவ்வளோ கீரை கிடைச்சிது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா எனக்கு ஹெல்த்து சரியில்லை, உடம்பு வேறு சரியில்லை, அதுலேயும் இதை பறித்தேன். இனிமேல் இதையே அறுவடையா ஒரு செடி போட்டு இதையே நம்ம சேல்ஸுக்கு வைக்கிற அளவுக்கு பண்ணிவிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ஒரு நல்ல பெனிஃபிட்டான ஒரு கெ வெள்ளிக்கிழங்கு வெள்ளிக்கிழங்கு இது சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரோ சூப்பர். பாருங்கள், நான் இவ்வளோ இருக்கும்னு நான் உண்மையிலே கனவுல கூட காணல ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி நினச்சேன், பார்த்தா இவ்வளோ வந்திருக்கு. ஏதோ சின்ன சின்னதாக நாம் நாம தான் வரும், இது சரியாக வராது அப்படின்னு நான் நினச்சேன். ஃபஸ்ட்டு முறையாக இவ்வளோ ஈல்டு எடுக்கிறேன். சூப்பர் சொல்லுங்கள். நிறைய நிறைய நான் இது போல் செ என்னோடய மாடி தோட்டத்தில் வளர்த்து எடுக்கணுன்ட்டு நான் நீங்கள் வாழ்த்துக்கள் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இது போல் செடியை நடுங்க. மறுபடியும் செடியை இப்போ நடலாம் பாருங்கள், எப்படி நடுறதுன்னு நான் சொல்லிடுறேன். அது போல் நீங்கள் நடுங்க. நான் அப்படி தான் நட்டு தான் இப்படி வந்திருக்கு.
இதை கொஞ்சம் நவுத்திட்டேன், இது மாதிரி இருக்குது. இப்போ இந்த மண்ணெல்லாம் கொஞ்சமாக எடுத்து க்ளீன் பண்ணி தனியாக வச்சுட்டு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன் எப்படி விதை போடுறதுன்னு. ஃப்ரெண்ட்ஸ், அதில் இருந்ததெல்லாம் எல்லாத்தையும் எடுத்து கொட்டி வச்சிட்டேன். இந்த மண்ணெல்லாம் தனியாக எடுத்து வச்சுட்டேன். அந்த இடம் க்ளீன் பண்ணி வச்சிட்டேன். மாடிக்கு கீழே ஒரு சேஃப்டியான ஒரு பொருள் வச்சுட்டு தான் போட முடியும். அதை வச்சுட்டு காட்டுறேன். கல் அந்த இடத்துல வச்சுருக்கேன் பாருங்கள், அதை எடுத்து வச்சிடலாம். இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மாடிக்கு சேஃபாக இருக்குது, இப்போது வைக்கலாம். இப்போது இந்த இதில் வைக்கிறேன் பாருங்கள். இப்படி வச்சுட்டு இதெல்லாம் சந்தாக இருக்குது. இது எப்படி அடைக்கிறேன்னு பார்க்கலாம். இது இருக்குது பாருங்கள். இது ஒரு ஓட்டையானது தான். இதில் வந்தது தான் இவ்வளோ காய், இவ்வளோ வெள்ளிக்கிழங்கு பாருங்கள். இப்போது இதை எடுத்து இந்த ஓட்டையை இப்படி அடைச்சிடுவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மண் கொட்டிக்குவோம். இப்போ நம்ம இதே மண்ணையே வாரி ஃபில் பண்ணிக்குவோம். கொஞ்சம் காய்கறி கழுவுங்க மண் எல்லாம் இருக்குது இல்லையா, அதையும் எடுத்து இதில் கொட்டிக்குவோம். ஏன்னா செடிங்க எது வச்சாலும் கொஞ்சம் உரம் போடணும் இல்லையா, இது ரொம்ப மக்கியது. அதனால் இதை போட்டு இப்படி வச்சுக்குவோம் கலந்து எல்லா இடத்துலையும். இந்த மண்ணுலேயே இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கிடச்சிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து தாய் கொடி, இதை வச்சோம்னா இன்னும் நல்லா வரும். அதனால் இதை நோண்டி வச்சுடுவோம். இப்போ இதை வச்சிடுவோம். வச்சு மண் தள்ளிடுவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், செடி வச்சாச்சு. தண்ணி ஊற்றிட்டா சரியாக போச்சு. இந்த ட்ராகன் ஃப்ரூட்டு ஒட்டு இறக்கி வச்சேன் இல்லைங்களா, இதையும் ஒரு பக்கம் வச்சிடுவோம். இந்த இடத்துல வச்சிடுவோம். இதை அதை எடுத்துட்டு அந்த கவரை எடுத்துட்டு வச்சிடுவோம். ட்ராகன் ஃப்ரூட்டும் வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இதுவும் நல்லா தழைஞ்சி வரும் இனிமேல். இது போல் நீங்களும் செய்யுங்க. இதில் வந்து சகப்பு பொன்னாங்கண்ணி கீரை வந்துச்சு இல்லையா, அதையும் வச்சுட்டு வந்தோம். இதுவும் வரும், அதுவும் வரும், எல்லாமே வரும் தழைஞ்சு. நம்ம அதுக்கு செய்ய வேண்டியது தண்ணி மட்டும் கரெக்டாக ஊற்றுனா சரியாக போகுது. இதுதான் நான் கொடுக்குற உரங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வெயிலில் நல்லா காய வச்சு பொடி பண்ணி செடிங்களுக்கு தூவி விடணும். இது அதனால தான் மாடி மேலே எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது இங்கேயே காயட்டும்.
இப்போது இன்னொரு விதையும் இதில் போட்டு விடுவோம். நான் ஒரு வீட்டாண்ட ஒரு ஆஃபீஸ் கேன்வாசிங் போனேன். அந்த இடத்துல இந்த டேரி பூ மாதிரியே இருக்குது. இது இது நல்லா, இது என்ன இது பேர் அவங்களே சொல்லலை. அதனால் சரி எப்படி வருதுன்னு கேட்டால் இப்படி தான் வருதுன்னு சொல்லி அவங்க கொடுத்தாங்க. அதனால் அதையும் எடுத்துகிட்டு வந்து இந்த விதை இதிலே போட்டு விதைச்சி வைப்போம். அப்புறமா இதோ இருக்குது பாருங்கள். இந்த வந்து என்னது இது இது வந்து சின்ன பச்சை மிளகா. கொஞ்சம் இருந்தால் கூட ஒரே ஒரு மிளகா போட்டாவே பயங்கர காரம். இதுதான் நிறைய இடத்துல கேட்டுட்டு இருந்தேன், எங்கேயும் கிடைக்கல. ஒரு வீட்டாண்ட இன்றைக்கி கேன்வாசிங் போன இடத்துல இதுவும் கிடைச்சது, சேகரிச்சுட்டு வந்துட்டேன். இப்போது இதையும் அறுவடையும் பண்ணிட்டேன். நிறைய உங்களுக்கு மெசேஜ் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும் பாருங்கள். இப்போ இது எப்படி போடலான்னு பார்க்கலாம். இதை பிரித்து இந்த ஒரு இடத்துல போட்டு ஊனிடுவோம். இருங்க, அவங்க சொல்லியே கொடுத்தாங்க, காரம் நிறைய வரும், இது பார்த்து செய்யுங்கன்னு சொன்னாங்க. நான் அப்படியே இப்போ அதே மாதிரியே இது பண்ணுறேன். இதை வந்து இதையும் இதுக்குள்ளே போட்டு இதை இப்படி பிரித்து போட்டுருவோம். இதுவும் எப்படி வருதுன்னு பார்ப்போம். போட்டு தண்ணி ஊற்றிட்டா சரியாக போகுது ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ கட் ஆனாலும் கட் ஆகிடும். ஓகே, இது எந்த அளவுக்கு வரும்னு தெரியாது, ஆனால் மிளகா மட்டும் கரெக்டாக வரும். இதை போட்டுட்டேன் பாருங்கள். இந்த ட்ராகன் ஃப்ரூட்டு மறைச்சின்னு இருக்குது, இருந்தாலும் அது வந்துடும். இப்போது இது மேலே தண்ணி ஊற்றிடுவோம். தண்ணி ஊற்றி இது மேலே கொஞ்சம் மூடாக்கு போட்டுருவோம். அப்போ தான் கரெக்டாக வரும். மிளகா செடி, இந்த பூச்செடி விதை எல்லாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் தெளிச்சிடுவோம். அறுவடை பண்ணி செடி எப்படி நடுறது, மாடி தோட்டம் எப்படி பராமரிக்கிறது, இந்த கீழே இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு சரியாக போச்சு. இது மேலே ஏதாச்சும் மூடாக்கு மூடிக்கலாம். மாடி தோட்டத்தில் கீழே தண்ணி கீழே தண்ணி போவோம், க்ளீனாக லீ போவோம் போகிறதுக்கு கீழே பண்ணி வச்சுருக்கேன். அது மாதிரி நீங்கள் போடுங்க, இல்லைன்னா மாடி ஸ்பால் ஆகி ஸ்பாயில் ஆகிடும். ஓகேங்களா? நான் வீடியோ எடுத்துகிட்டே பேசுகிறேன், மூச்சு வாங்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வீடியோ எல்லாம் கிளியராக உங்களுக்கு காட்டுறதெல்லாம் அழகாக காட்டிட்டேன். இது போல் நீங்கள் செய்யுங்க. உங்களுக்கு மெசேஜ் மட்டும் போதும். ஏதோ தப்பு தவறாக பேசியிருந்தால் மன்னிச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends. உடம்பு சரியில்லை, அதனால் இப்போ ஏதோ என் பாட்டுக்கு முடிஞ்ச அளவுக்கு கஷ்டப்பட்டு மூச்சு வாங்க செஞ்சு வீடியோ போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப நாளாக எடுக்கணும் எடுக்கணும்னு நினச்சேன், எடுத்துட்டேன் பாருங்கள்.
இது போல் ஒரு சும்மா கிடந்த இது உடஞ்சி போச்சு பெரிய டேம்பரு. இதை வந்து வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் கடையில் போட்டால் ஒரு ரூபா கூட கொடுக்க மாட்டான். ஆனால் நம்ம இது மேலே வச்சு ஒரு செடிங்களை வளர்த்தா இதில் எவ்வளோ ஈல்டு எடுத்துருக்கோன்னு கண் கூட பாருங்கள். நீங்கள் ஒவ்வொரு பெண்களும் இரண்டு கிலோ இருக்கும், மிச்சமாக கூட இருக்கும். இது ஒன்றே அரை கிலோவுக்கு மேலே இருக்கும், ரெண்டு கிலோ கிட்டே இருக்கும். நீங்கள் வந்து இது போல் செய்யுங்க. நம்ம சும்மா இருந்தால் வருமா? சும்மா இது போல் போட்டு வச்சுருந்தா அது பாட்டுக்கு நம்ம சுமந்துக்கிட்டு இந்த வேலையை செய்கிறதில்ல. ஒரு இம்ப செய்யும்போது கஷ்டப்பட்டு செய்கிறோம். இப்போது இதுலேருந்து வர்றதை நம்ம சாப்பிடுவோமா சாப்பிட மாட்டோமா? நமக்கு ஆர்கானிக்காக கிடைக்கிது இல்லையா? தெரிஞ்சுக்கோங்க, ஒவ்வொரு பெண்களும் புரிஞ்சுக்கோங்க. என்னோடய தோட்டத்தில் இது எல்லாம் விளையுது. இதை பாருங்கள், பூ கூட பூ கொஞ்சம் ரொம்ப நாள் செடியாக இருக்கவே கொஞ்சம் வாடி போயிடுச்சு. லைட்டாக க பூத்துட்டு இருக்குது. செடியும் நல்லா வந்துட்டுருக்கு. நமக்கு வந்து கீரைக்கு கீரையும் கிடைச்சிடுச்சு. சிகப்பு கண்ண பொன்னாங்கண்ணி கீரை அத்தனையும் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இதுவும் கிடைச்சிடுச்சு. இப்போது இவ்வளோ கிழங்கு நான் கண்டிப்பாக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்காக சொல்கிறேன்னெல்லாம் கிடையாது. நான் வந்து கண்டிப்பாக இவ்வளோ பொண்ணா இவ்வளோ ஒரு வெள்ளிக்கிழங்கு கிடைக்கும்னு நான் யோசிக்கவே இல்லை. இது கீழே ஒரு இடத்துல வச்சுருந்தேன், அந்த இடத்துல ஒன்று கூட இல்லை. ஒரு வருஷம் வச்சுருந்தேன், எதுவுமே ஒரே ஒரு காய் கூட இல்லை. அது மாதிரி தான் இருக்கும் இதுவும். இது என்ன இருக்க போதா அப்படின்னு நான் நினச்சேன், கேர்லெஸ்ஸாக நினச்சேன். அப்புறமா பார்த்தாக்கா ஒரு கிழங்கு மேலே தெரிஞ்சுது. சரி பிடிங்க தான் பார்ப்போமே அப்படின்னு எடுத்து பார்த்தா இவ்வளோ கிழங்கு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என்னாலேயே நம்ப முடியல. நீங்களும் இது மாதிரி நட்டு ஹார்வெஸ்ட் பண்ணி நீங்கள் உங்கள் தேவைக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் அதை அடுத்தவங்களுக்கு கொடுக்க வேணாம். உங்களுக்கு ஆர்கானிக்காக வளர்த்து இது போல் ஈல்டு எடுத்து நீங்கள் சந்தோஷமாக உங்கள் தேவைக்கு யூஸ் பண்ணிக்கலாம் இல்லைங்களா? வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நான் வந்து அதை பறித்து எடுத்து உங்கள்கிட்ட இது எடுத்து பறித்ததும் தெரியும், நோண்டி எடுத்ததும் தெரியும். மறுபடியும் எப்படி மாடி மேலே வைக்கிறது, மாடி ஸ்பாயில் ஆகாமல் நம்ம எப்படி பார்த்துக்கிறது அப்படின்றதையும் உங்கள்கிட்ட காட்டியிருக்கேன். நீங்கள் இது எல்லாமே நீங்கள் பார்த்து இது போல் நீங்கள் ந செடி நடுங்க. செடியும் நட்டு வச்சுருக்கேன். ப்ளஸ் அந்த மிளகா செடி என்னென்ன சிவப்பு மிளகா செடி சின்ன சின்னதாக இருக்கும், அது ரேர், எங்கேயும் கிடைக்கிறதில்ல. அதை தேடி வாங்கிட்டு வந்து நான் ஒரு வேலைக்கு போனால் அந்த வேலையும் பார்த்துட்டு இந்த வேலையும் பார்த்துட்டு வந்தேன். இது போல் நீங்கள் ஒவ்வொரு பெண்களும் கருத்தாக இருந்து தேவைக்கு இதெல்லாம் செய்யுங்க. நல்ல வீடியோக்கள் மட்டும்தான் நான் என்னோடய சேனலில் போடுவேன். நீங்கள் அதை தெரிஞ்சுக்கிட்டு அது போல் நீங்களும் செய்யுங்க. இது ஹார்வெஸ்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் நடுறதையும் காட்டியிருக்கேன், விதை விதைக்கிறதையும் காட்டியிருக்கேன், மாடி ஸ்பாயில் ஆகிறதையும் காட்டியிருக்கேன், அதுக்கு எப்படி பண்ணணுன்றதையும் காட்டியிருக்கேன். இதெல்லாம் செய்யுங்க நீங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருக்கோ ஓகே, நிறைய பேசல. Bye bye, thank you thank you thank you.